அக்டோபர் 30 தேவர் ஜெயந்தி. இந்த ஜெயந்தி விழா வந்து வருட வருடம் வந்து வருது. தேவர் ஜெயந்தி வந்து தொடங்கி விட்டாலே தமிழகம் முழுவதும் உள்ள இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாருமே ஆக்கப்பூர்வமான காரியங்கள்ல ஈடுபடுவாங்க. அது வந்து எல்லாருமே அது வந்து கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் நல்ல விடயங்களை பொதுமக்களுக்கு சாதி மதம் வந்து பார்க்காம நல்ல விடயங்களை, உயிர் காக்கும் விஷயங்கள் எல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில நேதாஜி சமூக நல அறக்கட்டளை சார்பாக ராமநாதபுரத்துல இதோட 8வது ஆண்டா பாசமிகு அண்ணன் ரமேஷ் அவர்களும் ஜோதிபாஸ் அவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து, ஏனைய போராளிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து வந்து தொடர்ந்து வந்து நடத்திட்டு வர்றாங்க. இந்த ஜோதிபாஸ் அண்ணன் ரமேஷ் அண்ணன் பத்தி சொல்லணும்னா, தூத்துக்குடி வந்து வெள்ளத்துல பாதிக்கப்படும் பொழுது, வெள்ளத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது எந்த வாகனங்களும் சாலை வழியா வர முடியாது, துண்டிச்சு இருந்துச்சு. பொதுமக்கள் மிகவும் வந்து கஷ்டமான சூழ்நிலையில வந்து இருந்தாங்க. மின்சாரம் கிடையாது, தண்ணீர் கிடையாது. அப்படி கஷ்டப்படும் பொழுது ராமநாதபுரத்துல இருந்து கிட்டத்தட்ட 3 தடவையா 10-15 ஆம்புலன்ஸை எடுத்துக்கிட்டு அந்த மக்களுக்கு அடிப்படை தேவை, முதல் கடை என்னென்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு வெள்ளத்துல இடுப்பளவு தண்ணியில, நெஞ்சளவு தண்ணியில இறங்கி கொடுத்தாங்க. உண்மையில அவங்களுக்கு இந்த தருணத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்க தூத்துக்குடி மக்களும் உங்களுக்கு வந்து என்னைக்கும் நன்றி தெரிவிச்சுப்பாங்க. அது போன்ற ஜோதிபாசன் எல்லாமே நல்ல விஷயம்தான். அதுல நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நேதாஜி அன்னைக்கு ரத்தத்தை கொடுத்து சுதந்திரத்தை தரேன்னு சொன்னாரு. இன்னைக்கு அவருடைய பெயர்லயே ரத்தத்தை கொடுத்து இன்னைக்கு மக்களை வந்து காப்பாத்துறாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப வந்து சந்தோஷப்படுறேன். பயணங்கள் காலையில அதிகாலையில எந்திரிச்சு வந்திருந்தாலும் டயர்டா இருந்தாலும் இந்த இடத்துக்கு எப்படியாவது போயிடணும், இந்த இடத்த வந்து பார்த்துடணும், அவங்களுக்கு அது வந்து வாழ்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். உறவுகள் இவரும் போராளிகள்லாம் இன்னைக்கு வந்து ரத்தம் கொடுத்துருக்காங்க. அதனால அவர்களுக்கும் இன்னைக்கு வாழ்த்தி கேடயம் கொடுத்ததை நினைச்சு நான் வந்து சந்தோஷப்படுறேன். இளைஞர்கள் இது போன்றவர்களை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கறத எங்களுடைய ஆசை. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது ஜோதிபாசனை எங்களோட பயணிக்காரு அப்படிங்கறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
உதிரத்தால் உறவு கண்டோம், உன்னதமாய் கரம் கொடுத்தோம். இராமநாதபுரத்தின் மண்ணில் இன்னுயிரை காக்க நிமிர்ந்தோம். நேதாஜி அறக்கட்டளை நல்லதொரு வழி சமைக்க PMT.